ஒரு வருடத்திற்கு 360 நாட்களாக பெரியோர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த 360 நாட்களை 12 ராசிகளுக்கு நாம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறோம். அப்புறம் ஒரு ராசிக்கு 360/12 அப்படின்னு போட்டோம்னா ஒரு ராசிக்கு 30 நாட்கள் அப்படின்னு வரும். இப்போ இந்த 30 நாட்கள் ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு ராசிக்கு வந்து சூரியன் பிரவேசித்துக் கொண்டே வருகின்றார். இப்போ முதல் ராசியான மேசத்தில் பிரவேசிக்கக்கூடிய நாளை தான் நம்ம என்ன சொல்றோம், சித்திரை திருநாள் அப்படின்னு நம்ம கொண்டாடி கொண்டு வருகின்றோம் முதல் நாள். இதற்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பக்கம் நம்ம கொங்கு நாட்டு பக்கத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை திருநாள் அன்னைக்கு ஒரு பெரிய வைபவமாக எடுத்துக்கொண்டு அன்னைக்கு என்ன நம்ம பண்றோமோ அதை வருடம் முழுவதுமாக பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில நிச்சயமாக முதன்மையாக நமக்கு தேவையானது என்னன்னா அம்பாளுடைய வழிபாடு, கடவுளுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இல்லைங்களா? அந்த வழிபாடு செய்வதற்காக நாம் எங்கிருந்தோ எல்லாம் வந்து இங்கே அமர்ந்து இறைவனை தரிசனம் செய்து கொண்டு பிறகு நாம் புறப்பட்டு செல்கிறோம். இப்போ ஒரு மனிதனுக்கு என்னென்ன தெய்வ வழிபாடு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 தெய்வ வழிபாடுகள் முக்கியம். ஒன்று நம்மளுடைய இஷ்ட தெய்வம், அடுத்தது எல்லை தெய்வம். நம்ம ஊர் எந்தெந்த ஊர்ல இருந்தா நம்ம இங்கெல்லாம் வந்திருக்கோம் இல்லைங்களா? எங்கள் ஊர் கோட்டூர், உங்கள் ஊர் எங்கேயாவது ஒரு ஊராக இருக்கும், உங்கள் ஊர் வந்து எங்கேயாவது ஒரு ஊராக இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு ஊருக்கென்று எல்லையிலே காக்கக்கூடிய தெய்வம் என்று ஒரு தெய்வம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே குலதெய்வம். எல்லாமே அம்பாளுடைய ஸ்வரூபமாக இருந்தாலும் கூட குலதெய்வத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா, குலதெய்வம் தான் நம்முடைய முன்னோர்களாக நாம் வழிபட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் தான் காலப்போக்கிலே குலதெய்வமாக மாறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து அசைக்க முடியாத நம்பிக்கை. அம்மா கொஞ்சம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்து உட்கார்ந்து கேட்டீங்கன்னா நான் பேசுவதற்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்தால் மட்டும் பத்தாது, எப்பொழுதுமே அடிஷனலாக கடவுளுடைய நாமத்தை கேட்பதும் கடவுளை பற்றின சிந்தனை செய்வதும் யாராவது பேசுறதை கேட்கறது மிகச்சிறந்த புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. அதுவும் ஒரு மிகச்சிறந்த வழிபாடு தான். அதனால இன்னைக்கு கோவிலுக்கு வந்து சாமி கும்பிடுறது மட்டும் இல்லை, அம்பாளை பட்டு புதிதாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டோம்னு சொல்லி சொன்னா அதுவே மிகச்சிறந்த நாளாக இன்றைய நாள் இருக்கும். கொஞ்சம் தள்ளிக்கிங்க. முன்னோர்களெல்லாம் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஹரி காலாட்சேபம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, கடவுள் நம்மளுக்கு எவ்வளவோ வாழ்நாளை கொடுத்திருக்கார், எத்தனையோ வருடங்களை கொடுத்திருக்காரு, மாதங்களை கொடுத்திருக்காரு. நம்முடைய ஆயுட்காலம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆயுட்காலத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார், அம்பாள் கொடுத்திருக்கா இல்லைங்களா? இப்போ நமக்கு ஒரு 50 வருஷம் இருக்கு, 60 வருஷம் இருக்குதுன்னு வச்சுக்கிட்டோம்னாலும் அந்த 50 வருஷத்துல 60 வருஷத்துல எந்த ஒரு நாள் எந்த ஒரு நிமிடம் கடவுளை பற்றி நாம் சிந்திக்கின்றோமோ அந்த நாள் தான் நம்முடைய வாழ்நாளிலே சேமித்த நாளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம், அம்பாளை தரிசனம் பண்றோம், அம்பாளை பத்தி நிறைய விஷயங்களை காதுல கேட்கிறோம் என்று சொன்னால் அதுதான் சேமிக்கப்பட்ட நாளாக நம் வாழ்நாளில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதான் காலாட்சேபம் ஏன் சொல்லி வச்சாங்க, ஹரி காலாட்சேபம் அப்படின்னு சொல்லி வச்சாங்கன்னா, அன்னைக்கெல்லாம் ஹரி கதை தான் நிறைய படிப்பாங்க. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கதை படிக்கிறதே ஹரியுடைய கதை, மகாபாரதம் தான் படிப்பாங்க. இப்போ மகாபாரதம் படிச்சு அதையெல்லாம் நம்ம எப்போ காதால கேட்கிறோமோ, காதால கேட்கக்கூடிய அந்த நேரம் மட்டும்தான் சேமித்த நாளாக சொன்னதுனால தான் ஹரி காலாட்சேபம் அப்படின்னு இதுக்கு பேர் வச்சாங்க. அதனால நாம் இன்னைக்கு வந்தோம், சும்மா சாமியை கும்பிட்டுட்டு ஏதோ பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டாங்க, பெரியவங்கெல்லாம் கூப்பிட்டாங்க, வந்து கோவிலுக்கு வந்தோம் போகிறோம் அப்படின்னு இல்லாமல் அம்பாளை பற்றின ஒரு விஷயங்கள் யாராவது சொன்னாங்கன்னா அதில் கேட்கறது கூட மிகச்சிறந்த புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. புதிதாக ஒரு விஷயத்தை அம்பாளை பற்றி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த புண்ணியம். அந்த நேரத்தில் நீ அம்பாளோட நீங்கள் சிந்தனையில் இருப்பீங்க அப்படிங்கிறது அதை விட மிகச்சிறந்த புண்ணியம். நம்முடைய அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனதை ஒரே நிலைப்படுத்துவது அப்படிங்கிறது எதில் இருக்குது? எதுக்காக நம்ம கோயிலுக்கு வரோம்? இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எல்கேஜி பையனை கேட்டால் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறான், யூகேஜி பையனை கேட்டால் வாழவே முடியாது, எங்காவது ஓடி போயிடுறேங்கிறான். வாழ்க்கை அப்படி போயிட்டு இருக்குது இல்லைங்களா? நான் கல்லூரி வேலை செய்கிற பேராசிரியர், முனைவர் பட்டம் பெற்று பல வருஷங்களாக கல்லூரியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற பேராசிரியர். யாரை கேட்டோம்னாலும் பசங்களை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, டெய்லி காலேஜுக்கு லேட்டாக தான் வருவாங்க. கேட்டால் நேரம் கழிச்சு தூங்கிட்டேம்பாங்க. ஏன்டா நேரம் கழிச்சு தூங்குற, கரெக்டாக தூங்கி கரெக்டாக எந்திரிச்சு கிளம்பி வர வேண்டியதுன்னு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு மேடம், தாங்க முடியலம்பாங்க. காலேஜ் படிக்கிற பையனாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஸ்கூல் பசங்களுக்கு அதே தான் பிரச்சனை. இப்படி பார்த்தா யூகேஜி பையனை சொல்லிட்டு இருக்கிறான், ஏன்டாப்பா பக்கத்து வீட்டு பையன் ஏன்பா இப்படி பண்ணிட்டு இருக்கிற, இவ்வளவு நேரம் கழிச்சு ஓடி ஆடி போய் வெளியில் விளையாட வேண்டியது தானேன்னு கேட்டால் ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது மேடம், நான் எங்காச்சும் போய் பொழைச்சிக்கிறேங்கிறான். யூகேஜி படிச்சுட்டு என்னடா போய் பொழைப்பேன்னா எல்கேஜி படிக்கிற பையனுக்கு டியூஷன் எடுத்து பொழைச்சிக்கிறேங்கிறான். ஸோ வாழ்க்கை ஸ்ட்ரெஸ்ஸுன்னே போயிட்டு இருக்குது. இப்போ நாளுக்கு நாள் மன அழுத்தம் வந்து சின்ன வயசு பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், நம்முடைய மனதை ஒரு விஷயத்திலே நாம் நிலைப்படுத்துவது கிடையாது. இதுதான் முக்கியமான விஷயம். அது நிலைப்படுத்துவது நல்ல விஷயமா இருக்கணும். நிலைப்படுத்துவதுங்கிறது ஒரு நல்ல சிந்தனையாக இருக்க வேண்டும், நல்ல சிந்தனை தெளிவு இருக்க வேண்டும். அம்பாள் இடத்துல வந்து சிந்தனை நம்ம வச்சோம்னா நம்ம மனசு அந்த பக்கம் இந்த பக்கம் போகுமா? போகவே போகாது. அப்ப நமக்கு என்ன முக்கியம் அப்படின்னா, கடவுளுடைய வழிபாடு அந்த காலத்துல இருந்து எதுக்கு வச்சாங்கன்னு கேட்டாங்க, நம்மளுடைய மனச்சிதறலை தவிர்க்க வேண்டும். கோவிலுக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னா விளக்கு போடுறது, தேங்காய் பழம் உடைக்கிறது தான் வழிபாடுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. சிந்தனையிலே நம்ம என்ன நினைக்க வைக்கணும், இறைவனை வச்சுட்டு இருக்கணும். அதான் மணிவாசக பெருமான் சொல்றாரு, சிந்தனை நிந்தன காக்கி நாயினேந்தன் கண் இன இரு பாதம் போதும் காக்கி வந்தனையும் அம்மலர்க்கு ஆக்கி வாக்கு நின் மணி வார்த்தைக்காக்கி ஐம்புலன்கள் ஆற வந்து அமர்ந்த பிச்சைமால் அமுத பெருங்கடலே நின்னை தந்தனை செந்தாமரை காடு அணிய மேனி தனிச்சுடரே இரண்டு மேல் தனியனேற்கே அப்படின்னாரு.
இப்போ நம்ம வந்தும்போது சிந்தனை எங்க இருக்கணுமா? சிந்தனை இறைவன் மேல இருக்கணும். சிந்தனை நிந்தன காக்கி நாகினேந்தன் கண் இணை இரு பாத போதுக்காக்கி. இறைவனுடைய திருவடிகளை தான் நம்ம சிந்திக்கணும். இங்க வந்தோம்னா தேவையில்லாத பேச்சுக்கள் கோவிலுக்கு வந்தா இருக்கவே கூடாது. நம்மளுடைய சிந்தனை பூரா கடவுள் மேலதான் இருக்கணும். சிந்தனை நிந்தன காக்கி நாகினேந்தன் கண் இணை இரு பாத போதுக்கு ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கி ஆக்கி. நாம எதை போற்றி பாடணும்? இறைவனுடைய திருவடிகளை தான் போற்றி பாட வேண்டும். வந்தனையும் அம்மலர்க்கி ஆக்கி வாக்கு நின் மணி வார்த்தைக்கு ஆக்கி. என்னுடைய வாக்கு எப்படி இருக்கணும்? உன்னுடைய மணிமணியான வார்த்தைகளை தான் பேசணும். எல்லாமே இந்த நாக்கு நல்லா இருக்கிறது யார் கொடுத்தது? இறைவன் போட்ட பிச்சை. நம்ம இன்னைக்கு கண்ணு நல்லா பார்க்கணும்னா அது யார் கொடுத்தது? ஆண்டவன் போட்ட பிச்சை. எத்தனையோ பேர் கண் தெரியாம இந்த உலகத்துல பிறந்திருக்காங்க, கால் நடக்க முடியாம இருக்காங்க, பேச முடியாம இருக்காங்க, குடும்பம் சரியில்லாம இருக்காங்க, குழந்தைங்க சரியில்லாம இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இந்த அம்பாளை வழிபாடு செய்யறதுக்காக நம்ம இங்க வந்தோம்னு சொல்லி சொன்னா பாருங்க, அந்த குழந்தைய மணி அடிக்குது. இதெல்லாம் யாருடைய அனுகிரகம்? அம்பாளுடைய அனுகிரகம். அம்பாள் வந்து நம்மளுடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து ஒரு நாளாவது என்னுடைய சிந்தனையிலே நீ இருன்னு நமக்கு அனுகிரகம் பண்ணினாலொழி இங்கே வந்து இந்த அம்பாளை தரிசனம் பண்ணி நாம நினைச்சு அம்பாளுடைய சிந்தனையிலே இருந்து நாம சாமி கும்பிட முடியாது. அதற்கு இந்த நாளுக்காக இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். காலையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எழும் பொழுது காலையில எந்திரிச்சு என்ன பண்ணுவோம்? நாம் இன்னைக்கு நல்லா எந்திரிச்சிருக்கணுமா? எந்திரிச்சிருக்கோம், கை கால் நல்லபடியா இயங்குது அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு ஒரு நன்றியை செலுத்திட்டு தான் அந்த நாளை நம்ம தொடங்கணும். அதே மாதிரி இரவு முடிக்கும் போது என்ன பண்ணணும்? நாம் இன்னைக்கு தெரியாம ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் செய்திருந்தோம் என்று சொன்னால் அதை திருப்பி மனசுக்குள்ள நினைச்சு பார்த்து மறுபடியும் அந்த தவறு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு இறைவனை மீண்டும் நம்ம வேண்டிக் கொண்டு தான் தூங்கணும். அன்னைக்கு தான் அந்த நாள் பிரயோஜனமான நாளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு விஷயம், வாழ்க்கை எப்படி பிரயோஜனமாக கழிக்கணும்னா, ஒன்று கடவுளுடைய வழிபாடு, இன்னொன்று சிந்தனை கடவுள் மேலே இருக்கணும். கடவுளை பற்றின சிந்தனைகளை யாராவது பேசும்பொழுது என்ன மாதிரி சொற்பொழிவாளர்கள் வந்து பேசும்போது அதை காது கொடுத்து கேட்கணும், காலாட்சேபமாக பண்ணிக்கணும். இன்னொன்று, நம்ம செய்யக்கூடிய தவறுகளை உடனுக்குடனே நம்ம குறைச்சிக்கிட்டே வரணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு. சரி, நான் விட்டதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ ஒரு மனிதனுக்கு முக்கியமான வழிபாடுகள் என்று சொன்னால் 3 வழிபாடுகள் நான் சொல்லிட்டேன். என்னென்ன வழிபாடுகள்? முதல்ல குலதெய்வ வழிபாடு. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா யார் உடனுக்குடனே வருவாங்க? நம்மளுடைய அம்மா வருவாங்க இல்லைங்களா? அப்போ அம்மாவோட அம்மா உயிரோடு இருந்தால் அவங்க வருவாங்க. அம்மாவோட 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 உயிரோடு இருந்தால் அவங்களும் சேர்ந்து வருவாங்க. அப்போ நம்ம குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன? நம்ம மறைந்த முன்னோர்கள் தான் நம்ம குலதெய்வமாக அங்கங்கே வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம். அப்போ கண்டிப்பா ஏன்பா நமக்கு இன்னொரு அம்பாள். அடுத்ததாக நம்மளுடைய எல்லை தெய்வம் அப்படின்னாலும் அம்பாளாக தான் இருக்காங்க இல்லைங்களா? அப்போ எல்லை தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணக்கூடாது, அவங்க உடனே வரமாட்டாங்களான்னா எல்லை தெய்வம் வருவாங்க. கொஞ்சம் பூஜை முடி வரைக்கும் நிறுத்திக்கலாங்களா? எல்லை தெய்வத்தை நாம் வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் அந்த அம்மாள் வரும். அந்த அம்மா பெரியம்மா மாதிரி. இன்னும் நம்மளுடைய இஷ்ட தெய்வம் வந்து சின்னம்மா மாதிரி. அம்மா கரெக்டாக முதல்ல ஓடி வந்தால் தானே சின்னம்மாவும் பெரியம்மாவும் ஓடி வருவாங்க. அம்மாலே ஓடி வரல, அம்மா இருக்குது எங்கேயுமே. அம்மா குலதெய்வம் இல்லாதவங்க யாரும் கிடையாது இல்லையா? அம்மாவை நம்ம நினச்சி கூப்பிட்டா தானே முதல்ல அம்மா வரும். பக்கத்து வீட்லேயே இருக்கிறோம், ஒரே வீட்டில் இருந்து அம்மா கூட சண்டை கட்டிட்டு பேசாமையே இருந்தால் கூப்பிட்டதே அம்மா வருமா? வராது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல என்ன நல்ல விஷயமா இருந்தாலும் அம்மாவை கூப்பிடணும். அம்மாவை மேலே அன்பாக இருக்கணும். முதல்ல நமக்கு தாயை வணங்காமல் எந்த கோவிலில் போய் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் அதனால பிரயோஜனம் கிடையாது நமக்கு, இல்லைங்களா? இன்றைக்கும் நம்ம எத்தனை பசங்க இருந்தாலும் நம்ம குலதெய்வம் வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்காம எந்த கோவிலில் போய் நம்ம கும்பிட்டாலும் அதனால எந்த புண்ணியமும் கிடையாது. இப்போ முதல்ல என்ன பண்ணணும்? நம்ம வீட்டில் இருக்கிற பெற்றோர்களை நல்லபடியாக பாதுகாத்து வளர்க்க வேண்டும். அவங்களுக்கு தேவையானதை நம்ம செய்யணும். அதற்கு அப்புறமாக வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியங்களை நம்ம கவனிச்சு கொள்ளணும். அப்போ முதல்ல குலதெய்வத்தை கூப்பிடணும். அதுக்கப்புறமா இஷ்ட தெய்வம், நம்மளுடைய இஷ்ட தெய்வம் நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தெய்வங்கள் இருக்கும். நான் வந்து சிவனோட டிவோட்டி, பயங்கரமான சிவபக்தி, அது வந்து என்னுடைய இஷ்ட தெய்வம். எல்லாத்துக்கும் அதே மாதிரி ஒரு இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும், இஷ்ட தெய்வ வழிபாடு. மூன்றாவதாக எல்லை தெய்வ வழிபாடு. எல்லை தெய்வம்னா தெரியும், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு எல்லை தெய்வங்களை வைத்திருப்பார்கள். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு காலத்தில் பிளேக் மாரியம்மன் இல்லாத ஊர் வந்து எந்த ஊருமே இருந்திருக்காது இல்லைங்களா? அதே மாதிரி மாகாளியம்மன் வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. இதெல்லாம் எல்லை தெய்வமாக வச்சுருக்காங்க. ஏன் எல்லை தெய்வமாக வச்சுருக்காங்கன்னா, அந்த ஊரில் வந்து ஏதாவது ஒரு நோய்கள் வந்திருக்கும், நோய் தடுப்பு முறைகள் கையாள வேண்டிய சூழ்நிலைகள் அங்கே இருந்திருக்கும் கண்டிப்பாக. இல்லை என்றாலும் கூட அதை காக்க வேண்டிய தெய்வ வழிபாடு கண்டிப்பாக ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே மாரியம்மன், மாகாளியம்மன், உச்சி மாகாளியம்மன் இது போல எல்லை தெய்வ வழிபாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்போ நமக்கு என்ன வேணும் முதல்ல அப்படின்னா குலதெய்வ வழிபாடு வேணும். இஷ்ட தெய்வ வழிபாடு நமக்கு வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். அதற்கப்புறமாக எல்லை தெய்வ வழிபாடு கண்டிப்பாக கடைபிடிக்கணும். ஏன்னா நம்ம அந்த ஊரில் இருக்கணும், அந்த காவல் தெய்வத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எல்லை தெய்வ வழிபாடு கண்டிப்பாக வேண்டும். அதற்கப்புறமா இஷ்ட தெய்வத்தை நம்ம வச்சுக்கலாம். இப்போ 3 தெய்வங்களை வச்சுக்கலாம். இப்போ